This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காலிஃப்ளவர் 65 கிரேவி தான் பார்க்க போறோம். நம்ம காலிஃப்ளவர் வச்சு சாதாரணமா நார்மலா எப்போ கிரேவி பண்ற மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த காலிஃப்ளவர் 65 கிரேவி நீங்களும் பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமாவும் இருக்கும். இது சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். இது வெறும் 10 நிமிஷம் போதும் இது செய்யறதுக்கு. வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த காலிஃப்ளவர் 65 கிரேவி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். நான் இன்னைக்கு கிரேவி பண்றதுக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்து அதை க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதை கொதிக்கிற தண்ணியில சேர்த்துடலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்ததான் இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 3 நிமிஷம் போல நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்படி நம்ம கொதிக்க வைக்கும் போது காலிஃப்ளவர்ல இருக்க புழு எல்லாமே போயிடும். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை தண்ணியை வடிச்சிட்டு காலிஃப்ளவரை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்க்கிறேன். வேற ரெட் சில்லி பவுடர் மட்டும் போட்டா போதும், கொத்தமல்லி தூள் எதுவும் போட தேவையில்லை. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி ஊற்றி இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு காலிஃப்ளவர்ல கோட் ஆகணும், அதுக்காக நம்ம கொஞ்சமா தண்ணி ஊத்துறோம். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரம் போல நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஒரு பேன்ல எண்ணெய் வைக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா காலிஃப்ளவரை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்துதான் நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 3 பெரிய வெங்காயம் ஆட் பண்றேன். 3 தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்றேன். ஒரு பீஸ் பட்டை, 2 ஏலக்காய் ஆட் பண்றேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா பொருட்களை ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்றேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். அடுத்ததான் நான் கிரேவி பண்றதுக்கு காலிஃப்ளவர் பொரிச்சு அதே எண்ணெய் யூஸ் பண்றேன். அதில் 3 கிராம்பு, 2 பிரியாணி இலை ஆட் பண்றேன். அது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்ன பீஸா கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்க. இப்போ இது ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமா கறிவேப்பிலை ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இதை மூடி வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த அளவு குக் ஆயிருக்கு. தண்ணி ஃபுல்லா நல்லா ட்ரை ஆயிருக்கு. தக்காளி வெங்காயம் எல்லாத்தோட பச்சை ஸ்மெல் நல்லா போயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கங்க. தண்ணி ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம பொரிச்சு வச்சிருக்க காலிஃபிளவரை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். மூடி வச்சு 2 நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்லையும் 3 நிமிஷம் போல சிம்லையும் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் குக் பண்ணியாச்சு. ஃபைனலா இது கூட நான் கொஞ்சமா கொத்தமல்லியிலே ஆட் பண்றேன். உங்களுக்கு சைட்ல எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வந்தோம்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நமக்கு காலிஃப்ளவர் 65 கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வெறும் 10 நிமிஷம் நம்ம ஈஸியா ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கிரேவியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.